வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. 10/12/2025 திருப்பூர் தென்னமலை மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் கேட்கலாங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் எத்தனை மணிக்கு தக்காளி ஏலம்னு கேட்டிருந்தீங்க. தக்காளி ஏலம் பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக 11 மணிக்கு நடைபெறுகிறதுங்க. 11 மணிக்கு ஆரம்பித்தா மதியம் 1 மணி வரைக்கும் ஏலம் நடைபெறுங்க. அதற்கு முன்னாடியே வாங்கினாலும் 9:30 மணிலேருந்து கை விலைக்கும் விற்கிறாங்க. இரண்டு டைப்பாக திருப்பூர் மார்க்கெட்டில் தக்காளி விற்பனை நடைபெறுகிறதுங்க. பச்சை மிளகாய் 15 கிலோ கொண்ட ஃபஸ்ட் குவாலிட்டி மிளகாய் 700 டு 750க்கும், செகண்ட் குவாலிட்டி 600 டு 650க்கும், நச்சுப்பொடி 400 டு 500க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய் கரும்பு முருங்கை 150 டு 170க்கும், செடி முருங்கை 150க்கும், மரத்துக்காய் 130க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய்ங்க 25 கிலோ கொண்ட அவரைக்காய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவாக இருந்து 1000 டு 1200 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 500 ரூபா வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக 300 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பந்தல் சுரை பார்த்தீங்கன்னா கட்டு 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தரையில் வர காய் பார்த்தீங்கன்னா 250 300 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பாகற்காய்ங்க 15 டு 16 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 700 ரூபாயிலேருந்து 1000 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய் விலை உயர்வுதானுங்க. 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 700 டு 1100 200 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை அல்லது பாக்ஸ் எல்லாமே 400 டு 500 550 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க 30 கிலோ கொண்ட முதல் தரம் 500 டு 600க்கும், செகண்ட் குவாலிட்டி 300 ரூபாயிலேருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ 15 ரூபாயிலேருந்து 20 ரூபா வரைக்கும் விற்பனையாகும்னு சொல்லாங்க. பூண்டு விலை சற்று உயர்வுங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் முதல் தர பூண்டு 200 ரூபா டச் பண்ணிடுச்சுங்க. செகண்ட் குவாலிட்டி 150ங்க. பல்லு பூண்டு 80 டு 100ங்க. தக்காளி விலை மீண்டும் விலை குறைந்து விட்டதுங்க. 15 கிலோ கொண்ட முதல் தர தக்காளி 200 டு 250. இன்றைக்கி ஒரு சில தக்காளி மட்டும்தானுங்க தரை தக்காளிங்க. பந்தல் தக்காளி வேணால் 250லேருந்து 300 ரூபா வரைக்கும் போயிருக்கலாங்க. தக்காளி டோட்டலாக லோக்கல் தக்காளி வரத்து ரொம்ப ரொம்ப அதிகங்க. எங்கே தான் இருந்து வருது இல்லைங்க. வண்டி எல்லா வண்டி லோடோட வந்துகிட்டே இருந்ததுங்க. வெளியூர் தக்காளியும் வந்து கொண்டிருக்கிறனால இரண்டு தக்காளியும் ஒன்றுக்கு ஒன்று போட்டி போட்டு வர்றதுனால விலை குறைந்து கொண்டே வருகிறதுங்க. இன்றைக்கி டாப் தக்காளி 150 டு 250 தக்காளி நிலவரம் அவ்வளோதாங்க. இன்றைக்கி கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 10 ரூபாயிலிருந்து 12 13 வரைக்கும் விற்பனையாகுதுங்க. புதினா ஒரு கைப்பிடி அளவு கட்டு பார்த்தீங்கன்னா 4 டு 8 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. முட்டைக்கோஸ் 40 கிலோ சாக்கு பார்த்தீங்கன்னா 400 டு 600ங்க. முட்டைக்கோஸும் விலை இறங்கிட்டு வருதுங்க. கிலோ 10 டு 15 ரூபா தானுங்க.
உருளைக்கிழங்கு முதல் தரம் 40 டு 45க்கும் செகண்ட் குவாலிட்டி 35க்கும் விற்பனையாகுதுங்க. கேரட் முதல் தரம் 50 டு 60க்கும் செகண்ட் குவாலிட்டி 40 டு 50க்கும் விற்பனை ஆகுதுங்க. சக்கரவள்ளிக்கிழங்கு 40 கிலோ மூட்டை ஹோல்சேல் ப்ரைஸ் ஒரு கிலோ 20ங்க. சில்லறை விற்பனை 40 டு 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. நெல்லிக்காய் ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து 80 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பப்பாளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பப்பாளியாக இருந்தால் அதிகபட்ச விலையாக 100 டு 130ங்க. சப்போட்டா பழம் ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து 60 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சில்லறை விற்பனை ஹோல்சேல் ப்ரைஸ் ரேட் கம்மி தானுங்க. கிலோ 30 ரூபா சப்போட்டாங்க. மாம்பழம் ஒரு கிலோ 30 டு 70 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெண்டைங்காய் விலை திருப்பூர் மார்க்கெட்டில் உயர்வுங்க. இன்னைக்கு 15 கிலோ கொண்ட தெளிவான வெண்டை உள்கடை பொறி போவோன்னா கால் வருஷக்காக இருக்கணுங்க. 800 டு 850 விற்பனை ஆச்சுங்க. கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருந்தால் 700 650 வரைக்கும் வெண்டைக்காய் போயிருக்குதுங்க. கொத்தாவரங்காய் வரத்து சுத்தமாக குறைஞ்சிருச்சுங்க. 15 கிலோ கொண்ட கொத்தாவரை 700 ரூபாய்க்கு விற்பனை ஆயிருக்குதுங்க அதிகபட்ச விலையாக. குறைந்தபட்ச விலையாக 550 600க்கும் கூட காய் குவாலிட்டி கம்மியாக இருக்கிற விற்பனையாக இருக்குதுங்க. கத்திரிக்காய் சிம்ரன் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ரேஸ் ரொம்ப இன்க்ரீஸ் ஆச்சுங்க. செகண்ட் டவுன் ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி ஜென்ரலாக கத்திரிக்காய் 25 கிலோ கொண்ட சிம்ரன் 400 டு 700 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குன்னு சொல்லுவாங்க. பொரியல் தட்டை 15 கிலோ கொண்ட பை 400 டு 650 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் 30 டு 80 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சம்பழம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பழம் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக கிலோ 40 டு 80 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய் ஒரு கிலோ 30 ரூபாயிலிருந்து 60 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க இன்று திருப்பூர் மார்க்கெட்டில் ஒரு கிலோவுக்கு 10 ரூபா வரைக்கும் குறைவுன்னு சொல்லுவாங்க. 1500 போன வெங்காயம் 1250 ரூபாய்க்கு தான் போயிருக்குதுங்க. ஒரு பைக்கு 25 கிலோ கொண்ட பைக்கு 250 ரூபா குறைஞ்சிருக்குன்னா ஒரு கிலோ 10 ரூபா விலை குறைவுங்க சின்ன வெங்காயம். காட்டுக்குள்ளே பட்டறை வெங்காயம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 45 வரைக்கும் நம்ம சர்வேல வாங்கிக்கிறாங்க. ஒரு சில எக்ஸ்ட்ரா வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஏன்னா சின்ன கடைக்காரர் பார்த்தீங்கன்னா ஒரு டன் 1.5 டன் அளவாக வாங்கினாங்கன்னா எச்சு கொடுத்துக்கணும் வாங்குவாங்க. அதிகமாக 5 டு 10 டன் வாங்கலாம். எல்லா வியாபாரிகளும் 45 ரூபாய்க்கு மேலே பட்டறை வெங்காயம் எங்கேயுமே வாங்கலைங்க. புது வெங்காயம் எல்லா பக்கம் வரத்து வந்ததுனால பட்டறை வெங்காயத்தை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு புது வெங்காயம் ரேட் கம்மியாக கிடைக்குன்னு சொல்லி அதுக்கு வியாபாரிகள் அதை போயிட்டுருக்கறனால பட்டறை வெங்காயத்துக்கு மவுஸ் கொஞ்சம் குறைஞ்சிருச்சுங்க. வச்சுருந்தா நீங்கள் கொஞ்சம் ஒரு 10 டன் இருந்தால் 5 டன் கொடுத்து 5 டன் வச்சு பாருங்கள். பெரிய வெங்காயம் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 10 டு 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அரசாணிக்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவாக இருந்தால் காட்டுக்குள்ளே 3 டு 4000 ரூபா வரைக்கும் வெட்டுறாங்க. மார்க்கெட்டில் 40 கிலோ மூட்டை 300 ரூபாயிலிருந்து விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய்ங்க இந்த சீசன் எல்லா பக்கமே காட்டுக்குள்ளேயும் சரி மார்க்கெட்லேயும் சரி கம்மியாக தான் இருக்குதுங்க. காட்டுக்குள்ளே 40 கிலோ மூட்டை சாரி மார்க்கெட்டில் 40 கிலோ மூட்டை 400 டு 500, 550, 600ங்க. ஹோல்சேல் ப்ரைஸ் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நான் 15 ரூபா, 10 டு 15 வரைக்கும் விற்பனையாகுதுங்க. காலிஃப்ளவர் பூ 15 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 300 டு 400ங்க. தேங்காய் விலை குறைவுதானுங்க. சிறிய ரக தேங்காய் 10 ரூபாயிலிருந்து 15க்கும், மீடியம் சைஸ் 15 டு 24, 25க்கும், பெருவெட்டு 25 டு 30 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. ஓவராலாக தேங்காய் விலை வந்து ஒரு டன் உரிச்ச மொட்டைக்காய் பார்த்தீங்கன்னா 70,000 ரூபா இருந்தது. ஒரு கிலோ 70 ரூபாய்க்கு இருந்தது. இன்றைக்கி 55 ரூபா 60 ரூபாய்க்கு வந்துருச்சுங்க. சாதாரண ஒரு காய்க்கு 5 ரூபாயிலேருந்து 7 ரூபா வரைக்கும் விலை குறைவுங்க. கோவக்காய்ங்க சில்லறை விற்பனை ஒரு கிலோ 40 டு 50ங்க. ஹோல்சேல் ப்ரைஸ் 20 டு 30 ரூபா வரைக்கும் கோவக்காய் விற்பனையாகுதுங்க. கொய்யாப்பழங்க ஒரு கிலோ 40 ரூபாயிலேருந்து 60, 70, 80 போல் வெரைட்டி போல் விற்பனையாகுதுங்க. சாதாரணமாக 60, 70ங்க. இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா தக்காளி மதம் நடவு போடலாமான்னு கேட்டீங்க, தாராளமாக போடுங்க. உனக்கு பார்த்தீங்கன்னா தை மாசிக்கு தான் காய்க்கு வருங்க. 100% போடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. வெயில் காலம் தானுங்க. காட்டு நல்லா சீடை பாய்ச்சி குளிர்ச்சி பண்ணி போடுங்க. வேறு ஏதாவது தகவல் வேணால் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு வந்துகிட்டே இருக்குங்க. நன்றி.